ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வீடியோவில் தான் வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மொதல் தர பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணிக்கோங்க. மொதல் டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். இந்த மாதிரி கிரைண்டரில் குழவிக்கல்லை கழுவிட்டு இதுமாரி அந்த குழவிக்கல்லை வைக்கிற அந்த வளையத்தில் இந்த மாதிரி துணியை போட்டுட்டு அதுக்கு மேலே வச்சிங்கன்னா அந்த வளையம் வந்து துருப்பிடிக்காமல் இருக்கும். கீழேயும் தண்ணி ஒழுவி கிரைண்டருக்குள்ளே போகாமல் இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். லஞ்சுக்கு கொடுத்து அனுப்புகிற தோசை மதியம் வரைக்கும் சாஃப்டாக இருக்கணும், வறட்சி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். நீங்கள் ஏன் தோசைக்கு எண்ணெய்க்கு பதில் எண்ணெயோட இந்த நெய்யை மிக்ஸ் பண்ணிவிட்டு தோசையில் ஊற்றி தோசை சுட்டு கொடுத்தீங்கன்னா மதியம் வரைக்குமே சாஃப்டாக இருக்கும். தோசை சாப்பிடும்போதும் ஒரு மாதிரி தொண்டை பிடிக்கிற மாதிரியே இருக்காது, சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த டிப்ஸு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் போட்டுக்கோங்க. அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். கேஸ் லைட்ரு ரொம்பவும் யூஸ் பண்ணுறதால அடிக்கடி அதுக்குள்ளார அழுக்கோ இல்லை ஈரம் அதிகமாக போட்டு துரு பிடிக்கணும். அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நெயில் பாலிஷ் ரிமூவ் ஆயில் இருக்குது பாருங்கள், அதை கொஞ்சமாக பட்ஸில் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்திங்கன்னா அது நல்லா க்ளீன் ஆகிடும்.
இன்றைக்கி சூப்பரான சட்னி ரெசிபியும் பார்க்க போகிறோம். 4 மீடியம் சைஸு பெரிய வெங்காயம், ஒரு 5-6 பல்லு பூண்டு, ஒரு 6-7 சிகப்பு மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, அதேமாதிரி ஒரு இன்ச்சு அளவுக்கு புளி சேர்த்து அரைச்சி இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராகவே இருக்கும். இன்னும் வீடியோ டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். பாய்.